இந்த டாக்ஸ வெறுக்கிறவங்க நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாயிட்டே போகுதுங்க. ஆனா ஒண்ணு வந்துட்டு இதையே சொல்றாங்க, சத்தம் போடுது, கடிக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி இருக்கிற வலிய வந்துட்டு கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. மனுஷங்களும் முக்கியம் தான், நாங்க வந்துட்டு இல்லைன்னு சொல்லலைங்க. மனுஷங்க அந்த நாய்ங்களுக்கு என்னெல்லாம் பண்ணாங்கன்றதையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லைங்க. சில மனுஷ மிருகங்க, காம பிசாசுங்க வந்துட்டு குழந்தைங்கன்னு கூட பார்க்காம, நம்ம குழந்தைங்க மாதிரி தான் அந்த நாய்க்குட்டிங்களோன்றது இல்லாமல் அந்த நாய்ங்களையும் அப்யூஸ் பண்ணுறாங்கங்க. அதெல்லாம் வந்துட்டு எத்தனையோ கேஸ் வந்திருக்கு. ஆனால் இந்த நாய்க்குட்டி வேணவே வேணாம், மொத்தமாக ரோட்லேருந்து தூக்கி கொண்டு போய் கொல்லுங்கடா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதை பற்றி ஏதாச்சும் தெரியுமா? எவ்வளோ கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு தெரியுங்களா? நாய்ங்களை வந்துட்டு இந்த மாதிரி தப்பாக வந்துட்டு இது பண்ணுற ஆளுங்கன்னு சொல்லிட்டு எத்தனையோ வீடியோ கூட வந்துட்டு சோஷியல் மீடியாஸில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் கண்ணில் தெரியாதுன்னு நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சுடு தண்ணி ஊற்றுறது, ராடில் அடித்து அதுங்க கை கால் மண்டையை உடைக்கிறது, இந்த மாதிரி எத்தனையோ பண்ணுறாங்க. வண்டியை வேணும்னே விட்டு ஏற்றுறது, அதுங்க குட்டியை மொத்தத்தையும் சாகடிக்கிறது, எத்தனையோ பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் ஏன் வந்துட்டு இந்த நாய்ங்களை வெறுக்கிறவங்களுக்கு அது புரியல? அதுங்க வந்து கத்தி கதறது, வலியில் துடிக்கிறது, தன் குழந்தைங்க கண்ணு முன்னாடி சாகிறது, இந்த மாதிரி எத்தனையோ நடக்குது. இதெல்லாம் ஏன் வந்துட்டு உங்கள் கண்ணில் படவே மாட்டேங்குது? எடுத்துகிட்டு போய் டாக் லவர்ஸ் அவங்க வீட்டில் வளர்க்கட்டும் வளர்க்கட்டும்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஊர் எடுத்துங்க, உங்கள் ஊரே எடுத்துங்க. அந்த ஊரில் ஒரு 30 டாக் இருக்குன்னே வச்சுக்கலாங்க. அங்கே இருக்கிறது டாக் லவர்ஸ் ஒரு 2ஓ 3 பேரோ தாங்க இருப்பாங்க. சாப்பாடு, அதாவது சாப்பாடு போட்டு அதுங்கள உடம்பு சரியில்லைனா பார்த்துக்கிற ஆளுங்க 2ஓ 3 பேரோ தான். மீதி பேரெல்லாம் அவன் அவன் பொழப்ப பார்த்துன்னு போவான். சில பேர் அதுங்களை வெறுத்து அதுங்களை வந்துட்டு சாகடிக்கணும்னு நினைக்கிறவன் தான் இருப்பான். இப்போது டாக் லவர்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டில் வச்சு வளர்த்துக்கோங்கன்னா, இப்போ அந்த 30 நாயும் அந்த 3 பேரே வந்துட்டு எடுத்துகிட்டு போய் வளர்க்க முடியுமா அவங்க வீட்டில்? இதில் ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கா? கொஞ்சமாச்சும் லாஜிக் கூட பேசணுங்க. வளர்க்குன்னு சொல்லுங்கள், ஓகே, சந்தோஷம்தான். அது கண்டிப்பாக டாக் லவர்ஸ் எல்லாமே நீங்கள் சொல்லாமலே வளர்ப்பாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அவங்களே மொத்தத்தையும் கொண்டு போய் வளர்க்கணுன்னா ஒரு 100 டாகுக்கு 10 பேர் அந்த 100 டாக் எடுத்துகிட்டு போய் வளர்க்க முடியுமா? மனசாட்சியோடு பேசணுங்க, கொஞ்சமாச்சும் லாஜிக் இருக்கணுங்க. ஷெல்டரில் எடுத்துன்னு போய் தானே போட போகிறாங்கன்னு சில அறிவாளிங்க வந்து பேசுகிறாங்க. அந்த ஷெல்டர் வந்துட்டு அந்த டாக்ஸ்க்கு வந்துட்டு சரியானது தானா? உண்மையிலே அங்கே ஷெல்டர் இருக்குமா? உண்மையிலே அங்கே சாப்பாடு வேலை வேலைக்கு எல்லா அங்கே ஒரு 100 டாக் எடுத்துகிட்டு போய் அடைக்கிறோன்னா அந்த 100 டாக்ஸ்க்குமே அந்த ஷெல்டரில் வந்துட்டு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்றது தானே கேள்விக்குறி. அதனால தானே வந்துட்டு நாங்கள் எல்லாம் மறுக்கிறோம். இல்லைன்னா நாங்கள் ஏங்க அதுங்க தெருவில் கிடந்து கஷ்டப்படணும்னு நினைக்க போகிறோம்? ஒரு டாக் லவராக வந்துட்டு நாங்கள் அதை கஷ்டப்படணும்னு நினைக்க மாட்டோங்க. அதுங்க நல்லா சந்தோஷமாக அதுங்களுக்கு எப்பவும் ஒரு வீடு கிடைக்கணும்னு தான் நினைப்போம். ஆனால் அது கிடைக்காதுன்ற பட்சத்தில் தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அது ஏன் வந்துட்டு இந்த நாய்ங்களை வெறுக்கிறவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தான் எனக்கு தெரியலங்க.